கடலை மாவு வச்சு கிறிஸ்பியாக ஒரு முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இது கூட மெஷரிங் கப்புக்கு அரை கப் வந்து அரிசி மாவு சேர்க்குறேன். இந்த அரிசி மாவு சேர்க்குறதுனால இந்த முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உப்பு போடுறேன். அரை ஸ்பூன் காயப்பொடி சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்துருக்கேன். நான் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கிடலாம். அப்படி இல்லைன்னா ஓமம் வேணும்னாலும் சேர்த்துக்கிடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி. எண்ணெய் வந்து நல்லா சூடாக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து தண்ணி சேர்த்து மாவு பிசையணும். இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசையணும். மாவு வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, நல்லா சாஃப்டாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரெக்டான பக்குவத்துக்கு வந்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். மாவு வந்து நல்லா பிசைஞ்சு முடிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து எந்த பக்குவத்தில் இருக்கணும்னு காட்டுறேன். இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் கையில் ஒட்டுறது மாதிரி தான் இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிடணும். அப்போனா கையில் ஒட்டாமல் வந்துடும். மாவு வந்து காயாமல் இருக்கணும், அதனால் மூடி வச்சுக்கிடணும். இப்போ மாவு வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வந்துட்டு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள் மாவு எப்படி இருக்கணும்னு. மாவு இதே மாதிரி இப்படி சாஃப்டாக தான் இருக்கணும். நான் வந்து இப்போ இந்த அச்சு எடுத்திருக்கேன். அதில் எண்ணெய் தடவி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து முறுக்கு அச்சு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அந்த இடியாப்ப குழலுக்கு உள்ளேயும் நம்ம வந்து நல்லா எண்ணெய் தடவி வச்சுக்கிடணும். அப்போ தான் ஒட்டாமல் வரும். மாவை வந்து உள்ளே வச்சிடணும். எண்ணெய் வந்து சூடாக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. நான் வந்து கண்ணு கரண்டி எடுத்திருக்கேன். அதில் வந்து பின்பக்கம் எண்ணெய் தடவிட்டு அதில் தான் நான் முறுக்கு புளிய போகிறேன். நீங்கள் வந்து டைரெக்டாக எண்ணெயில் புழிஞ்சு விட தெரியும்னா நீங்கள் வந்து எண்ணெயில் புழிஞ்சு விட்டுக்கோங்க. கரண்டியில் வந்து இப்போ முறுக்கு புழிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் வந்து சூடானோடனே முறுக்கை வந்து போட்டு எடுக்க வேண்டியதான். நீங்கள் வந்து கரண்டி வேண்டான்னா ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு அதில் வந்து முறுக்கை புழிஞ்ச வச்சுட்டு அப்புறம் எடுத்து போடுங்க. எண்ணெய் வந்து இப்போ சூடாயிடுச்சு. முறுக்கு ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் சத்தம் வந்து நல்லா அடங்கின பிறகு முறுக்கை வந்து நம்ம திருப்பி போடணும். இப்போ எண்ணெய் சத்தம் அடங்கிட்டு முறுக்கை திருப்பி போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த உடனே முறுக்கை வெளியே எடுத்துடலாம். முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா முறுக்கையும் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. முறுக்கு வந்து நல்லா எண்ணெய் சத்தம் அடங்குறது வரை வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இல்லைன்னா வந்து சவு சவுன்னு இருக்கும். இப்போ கடலை மாவு முறுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு ஒரு முறுக்கு வந்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.